இப்பொழுது வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களை வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக ராக்போர்ட் நியூரோ சென்டரின் மூளை நரம்பியல் நிபுணர் Dr.Veni அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி அழைக்கின்றோம்.
இந்த மங்களகரமான திருவிளக்கு பூஜையை ஏற்பாடு செய்து மிகவும் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் STV MD திரு பாலு அவர்களே, இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து அனுமதியும் கொடுத்த இந்த கோயில் நிர்வாகிகள் உங்கள் அத்துணை பேருக்கும், இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் பிரார்த்தனை செய்ய வந்திருக்கும் பக்தர்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். பக்தர்களின் காலத்துக்கு ஏற்ப அவர்களின் தேவைக்கு ஏற்ப உதவிக்கரம் நீட்டுபவள் சமயபுரத்தாள். இந்த கோயில்ல இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த திருவிளக்கு பூஜை செய்வதற்கான பிராப்தம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கே நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லணும். மனமாற எல்லாரும் முதல்ல அம்மனுக்கு நன்றி மனமாற செலுத்திட்டு தான் இந்த திருவிளக்கு பூஜையை நம்ம தொடங்கணும். இப்போ உங்க முன்னாடி இருக்க திருவிளக்கு முப்பெரும் தேவிகள் மும்மூர்த்திகளின் அங்கம். மூணு பாகமா பிரிக்கிறோம் பாத்தீங்களா திருவிளக்க. மேல் பாகம், நடுபாகம், அடிபாகம்னு மூணு பாகமா பிரிச்சு தானே நம்ம திருப்பி பூட்டுறோம். மேல் பாகம் சிவன் பார்வதியை குறிக்கிறது, நடுபாகம் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை குறிக்கிறது, கீழ்பாகம் சரஸ்வதி பிரம்மனை குறிக்கிறது. ஸோ இந்த மூணையும் நம்ம ஒரு அங்கமா, அதனாலதான் நம்ம பிள்ளைங்களை திருமணம் செய்து மறுவீடு அனுப்பும்போது குத்து விளக்கே கொடுத்து அனுப்புறோம். மூணு தேவிகளும் நம் குழந்தையோடு சென்று அந்த குடும்பத்தை காத்து நிற்பாள் அப்படின்றதுதான் ஐதீகம். நம்ம தீபம் ஏத்தும் போது எப்படி இருள் விலகி ஒளி பிறக்குதோ அதே மாதிரி நம்ம பிரார்த்தனை மூலம் ஞான ஒளியானது நம் மனதில் பிறக்க வேண்டும் என்பதுதான் நமது முக்கிய பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். எனக்கு அது கொடு இது கொடு அப்படின்னு வேண்டதை விட்டுட்டு இந்த மூச்சுக்கு நன்றி, இந்த வாழ்க்கைக்கு நன்றி, நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த திருவிளக்கு பூஜை செய்வதற்கான வாய்ப்பு அளித்தமைக்கு அம்மனுக்கு நன்றி. அம்பிகையே உன் அருள் வேண்டி நாங்கள் அனைவரும் இன்று அமர்ந்திருக்கிறோம், எங்களுக்கு அருளை வழங்கு தாயே அப்படின்னு சொல்லி உளமாற வேண்டணும். மனதும் உடலும் ஒரே நிலையில் இருந்து நம்ம பிரார்த்தனை செய்யும் போதுதான் அந்த பிரார்த்தனைக்கான வெற்றி நம்மிடம் வந்து சேரும்.
அதனால இப்ப அடுத்து 1 மணி நேரம் நம்ம வந்து திருவிளக்கு பூஜையில நம்மளை வந்து சமர்ப்பணம் செய்றோம். என்ன கவலைகளா இருந்தாலும் சரி, வேதனைகளா இருந்தாலும் சரி, அதை சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு பகவானிடத்துல சரணாகதி தத்துவத்துக்கு போயிடணும். அதனால ஃபர்ஸ்ட் மனதளவில் நன்றி சொல்லுங்க. இந்த இடத்துல நம்ம எல்லாரும் வந்து அமர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்வதற்கு முதலில் இறைவனுக்கு நன்றி கூறி, பிறகு விநாயகரின் ஆசியை பெற்று, உங்கள் குலதெய்வத்தின் ஆசியை பெற்று இந்த திருவிளக்கு பூஜையை நமக்கு கைட் பண்றதுக்காக சுவாமிஜி வந்திருக்காங்க. அவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு ஒவ்வொருத்தரும் அந்த திருவிளக்கு பூஜையை ஸ்ரத்தையோட செய்யணும், மனதை ஒருங்கிணைத்து செய்யணும். ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு ஏதோ ஒண்ணு செய்யாம, போன்லாம் அட்டன் பண்ணாம, நம்ம பாட்டுக்கு அந்த தீபம் தான் அம்பிகை. அந்த அம்பிகையை நம் திருவிளக்கில் கொண்டு வந்து நமது பிரார்த்தனையை அம்பிகையிடம் சமர்ப்பிக்க வேண்டும். நமது அனைவரின் பிரார்த்தனையும் வெற்றிகரமாக ஈடேற அம்பிகை அருள் புரிவார். இந்த நிகழ்ச்சிக்கு நம்மை அனைவரையும் ஒருங்கிணைத்து முன்னெடுத்து இங்கு வெற்றி திலகமிட்டு அமர்ந்திருக்கும் STV Balu அவர்களுக்கு எனது ஒரு சிறிய பொன்னாடை.
திருவிளக்கு பூஜை குறித்து சிறப்பான விளக்கங்களை அளித்த மருத்துவர் வேணி அவர்களுக்கு STB சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.